அண்ணா வணக்கண்ணா, என்னோட பேர் வந்து சந்தோஷ்ண்ணா. நான் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் கோழி பண்ணை வச்சு நடத்திட்டு இருக்கேண்ணா. நம்ம பார்த்துருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெருவிடை கோழிங்கண்ணா. நம்ம பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெருவிடை மட்டும்தாங்கண்ணா. இது சண்டை கோழியோ இல்லை வேறு அசில் கிராஸோலாம் கிடையாதுண்ணா. நம்ம ஒரிஜினல் பெருவிடை, அதாவது இது கட்டுத்தறிக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாதுண்ணா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது முட்டைக்காகவும் கறிக்காகவும் பயன்படுத்திக்கலாம். நம்ம வளர்த்தி நம்ம மார்க்கெட் பண்ணும்போது ஈஸியாகவும் இருக்கணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு வெட்டுறதோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொத்திக்கிற தன்மையெல்லாம் கிடையாதுங்க. இதுக்கு வந்து இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை முறையில் வச்சு வளர்த்திக்கலாம், இல்லை வெளிமேச்சல் விட்டு வளர்த்திக்கலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு லாபம் தான் அதிகமாக வரும், நஷ்டங்கள் கம்மி. இதனால வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மக்கள் எடுத்து அதிகமாக பண்ணலாங்கண்ணா. இதோட வெயிட்னு வந்து பார்த்தீங்கன்னா சேவலோட வெயிட் 5 கிலோவும் பொட்டைக்கோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4 to 3 கிலோவும் வளரக்கூடிய ஒரு கோழினா நம்ம பெருவிடை நாட்டுக்கோழி தானே. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிக ஃபேமஸாக போயிட்டு இருக்க கோழினா இந்த ஈரோடு பெருவிடை நாட்டுக்கோழி தானே. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குறைஞ்ச ரேட்டுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஒரு குஞ்சோட ஒரு மாதம் குஞ்சோட ரேட்டு 100 ரூபான்னு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இல்லை நமக்கு அதோட பெருசாக வேணும் 45 நாள் 2 மாதம் குஞ்சுனா அதோட கூடுதலாக ஒரு 20 ரூபா சேர்த்து நம்ம 45 நாள் குஞ்சு 120, 2 மாதம் குஞ்சு 140 நம்ம கொடுத்து பண்ணிட்டு இருக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளோட சிஎஸ்எஸ் பவுல்ட்ரி கால் பண்ணுங்கள். எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 97 51 59 20 13. எங்களுடைய ஃபார்ம் கால் பண்ணிங்கன்னா இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தா நாளைக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். மினிமமாக 30 குஞ்சு எடுக்கணும். ட்ரெயின் மூலியமாக பஸ் மூலியமாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு முழுசாக எங்கே இருந்தாலும் நாங்கள் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.